ஒரு சிறிய கிராமத்தில் சுபா என்ற சிறுமி இருந்தாள். அவள் எப்போதும் பிறரை உதவ தயாராக இருப்பாள். ஒரு நாள் அவள் பள்ளிக்குச் செல்லும் வழியில் ஒரு மூத்த அம்மாவை பார்த்தாள். அவருக்கு பசி கொண்டிருந்தது. சுபாவிடமிருந்த பாக்கெட் பிஸ்கட்டை அந்த அம்மாவிடம் கொடுத்தாள். அம்மா முகம் முழுக்க நன்றி காட்டினார். அந்த இரவு சுபா தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு ஒளிரும் தேவதை தோன்றி, நீ செய்த நன்மைக்கு ஒரு பரிசு, உன் மனதில் என்ன வேண்டுமோ அதுவே நடக்கும் என்றாள். அடுத்த நாள் சுபா பள்ளிக்குச் செல்லும்போது அவளது பழைய பேக் புதிதாக மாறியது. பள்ளியில் அனைத்து பரீட்சைகளிலும் அவள் பாஸ் ஆனாள். அதிர்ச்சி, மகிழ்ச்சி. அவள் புரிந்து கொண்டாள், நல்லது செய்தால் அது பல மடங்கு நன்மையாக திரும்பும். முக்கியம் மூலப்பாடம்: நல்லதை செய், நல்லதே நடக்கும். Do good and good will happen to you.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.